Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
தடயமின்றி காட்டிய கைவரிசை, பின்புறத்தில் உடைக்கப்பட்ட ஜன்னல்கள், நகைக்கடையில் நடந்த வேட்டை. யார் அந்த மர்ம நபர்கள்? தேடும் மூலைக்கரைப்பட்டி போலீஸ். திருநெல்வேலி மாவட்டம் மூலைக்கரைப்பட்டி பஜாரில் பல்வேறு கடைகள், வணிக வளாகங்கள் செயல்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ரெமன் என்பவர் நகை அடகு கடையுடன் சேர்ந்த ஜவுளி கடையும் நடத்தி வருகிறார். சுற்று வட்டாரங்களில் பிரபலமான இந்த கடைக்கு வாடிக்கையாளர்கள் அதிகம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் எப்போதும் போல கடையின் உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் கடையை திறந்து பணியை மேற்கொள்ள சென்றுள்ளனர். அப்போது நகை அடகு பிடிக்கும் கடையின் பின்புறம் உள்ள ஜன்னல்கள் உடைக்கப்பட்டு இருந்தது தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் மூலைக்கரைப்பட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் தடய அறிவியல் துறை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் திருட்டு நடந்த கடைக்கு வரவழைக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து திருட்டு சம்பவம் நடைபெற்ற பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் அதன் அடிப்படையில் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் ரெமனின் நகை அடகு கடையுடன் சேர்ந்த ஜவுளி கடையில் சுமார் அறுபது லட்சம் மதிப்புள்ள நகைகளும் மூன்று லட்சம் ரூபாய் ரொக்கமும் திருடப்பட்டது தெரிய வந்துள்ளது. அதிகாலை நேரத்தில் இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்று இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனிடையே மூலைக்கரைப்பட்டி பஜாரில் நடந்த திருட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பல்வேறு கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அக்கம் பக்கத்தில் உள்ள கிராம மக்கள் பெரும்பாலும் திருட்டு நடந்த அடகு கடையில் நகைகளை அடகு வைத்துள்ளதால் தங்கள் நகைகளை மீட்க முடியுமா என்று சந்தேகத்தில் செய்வதறியாமல் திகைத்து நிற்கின்றனர். போலீசார் விரைந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை கைது செய்து அடகு வைத்த நகைகளை மீட்டு தர வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் மூலைக்கரைப்பட்டி பஜாரில் ஜவுளி கடையுடன் இணைந்த நகை அடகு கடையில் சுமார் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகள் மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.